போய் கேட்டவுடனே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? சொல்லுகின்றார்கள், தோழர்களே, என் அவையிலே இருப்பதை போன்று நீங்கள் எல்லா நேரங்களிலும் இருப்பீர்கள் என்றால் மலக்குகள் உங்களை சந்தித்து சலாம் சொல்லுவார்கள், உங்களை முசாஃபஹா செய்வார்கள், உங்களை முஆனகா கட்டி தழுவுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி நீங்க இருந்துட்டீங்க, மலக்குமார்களிடையே உங்களுக்கு சந்திப்பு நடக்கும், உங்களால் இருக்க முடியாது என்றாலும் அப்படி கொஞ்ச நேரம் இப்படி கொஞ்சம் நேரம் தான் உங்களால் இருக்க முடியும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயல்பு நிலையை அங்கே விளக்கி காட்டுகின்றார்கள். யோசித்து பாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே, உள்ளத்திலே எழக்கூடிய அந்த உணர்வுகளை கூட சஹாபாக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வெளிப்படையாக செய்யக்கூடிய தவறுகளை அவர்கள் பொறுத்துக் கொள்வார்களா? வெளிப்படையான தவறுகளை அவர்கள் ஆமோதிப்பார்களா? இல்லை அன்பார்ந்த சகோதரர்களே. அப்ப ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? நாஃபக ஹந்தலா என்று தன்னையே முனாஃபிக் ஆக்கி கொண்டு அவர்கள் வீதியிலே செல்கிறார்கள் என்று சொன்னால் இது பேணுதலின் உச்ச நிலையை காட்டுகிறது. அன்பார்ந்த சகோதரர்கள், தன்னுடைய இரண்டு நிலையை புரிந்து அவர்கள் பேணுதல் மிக்கவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். இப்படி ஒவ்வொரு நபித்தோழர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் பேணுதல் மிக்கவர்களாக வாழ்ந்தார்கள். அந்த பேணுதல் என்கிற விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிப்போமேயானால் தவறிலிருந்து ஒதுங்கி வாழலாம். ஏன்? இன்றைய கால சூழ்நிலை அப்படித்தான். தவறிலிருந்து ஒதுங்கி வாழுகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். தவறுகள் செய்யக்கூடிய மக்களோடு தான் நாம் இன்றைக்கு கலந்து பழந்து வாழ்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட மறுமையின் சூழல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் சஹாபாக்கள் எப்படி குற்றங்களை விட்டு ஒதுங்கி வாழ்ந்தார்களோ, சஹாபாக்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையில் பேணுதல் என்கிற ஒரு நற்பண்பை கடைபிடித்தார்களோ, அதே போன்ற நற்பண்பை நாம் அனைவரும் கடைபிடித்து பாவங்களிலிருந்து ஒதுங்கி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய ஜும்மாவின் முதலாவது உரையில் பேணுதல் என்கிற தலைப்பின் கீழே சஹாபாக்களில் சிலர் எப்படி தங்களுடைய வாழ்க்கையில் பேணுதலோடு வாழ்ந்து காட்டினார்கள் என்கிற உதாரணங்களை நாம் அனைவரும் தெரிந்து கொண்டோம். அதனுடைய வரிசையில் இன்னும் ஒரு செய்தியை உங்களுடைய சிந்தனையிலே நான் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் மார்க்க தீர்ப்பு கேட்க வருகின்றார், அடிமை சம்பந்தமாக. அல்லாஹ்வின் தூதரே, என்னிடத்திலே சில அடிமைகள் இருக்கின்றார்கள், அவர்கள் தவறு செய்யும் பொழுது பொய் சொல்லும் போது அவர்களை நான் அடிக்கின்றேன், இதனால் அல்லாஹ் என்னை குற்றம் பிடிப்பானா? இதனால் நான் மறுமையில் விசாரிக்கப்படுவேனா? மறுமையில் ஏதேனும் எனக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளதா என்று அந்த நபித்தோழர் அல்லாஹ்வின் தூதரிடத்துல கேட்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வாய்ப்பு உண்டு இல்லை அப்படின்னு சொல்லலை. அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்றாங்க, அந்த தோழருடைய உள்ளத்திலே நன்கு பதியும் அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிடுகின்றார்கள், தோழரே, நீங்கள் அளித்த அந்த தண்டனை அவர்கள் செய்த தவறை விட குறைவாக இருக்குமேயானால் நீங்கள் மறுமையிலே தப்பித்து விடுவீர்கள். அவர்கள் செய்த தவறை விட நீங்கள் அளித்த தண்டனை அதிகமாக இருக்கும் என்றால் அதிகமாகிவிட்ட அந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹுவால் பழிவாங்கப்படுவீர்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை சொன்ன உடனே அந்த மனிதர் ஒரு மூலையிலே அமர்ந்து கொண்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த மனிதரை கூப்பிட்டு சொல்கின்றார்கள், தோழரே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் என்ன சொல்கிறான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா, கேட்கவில்லையா? குர்ஆனை நீங்கள் படிக்கவில்லையா? நீங்கள் நன்மையில் எதுவாயினும் சரி, சிறியதாயினும் சரி, பெரியதாயினும் சரி, தீமையில் எதுவாயினும் சரி, பெரியதாயினும் சிறியதாயினும் சரி, இவை எல்லாவற்றையும் மறுமை நாளிலே நாம் கொண்டு வருவோம், மிக துல்லியமாக அவற்றை உங்களிடத்தில் ஒப்படைப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறானே. தோழரே, இதை நீங்கள் ஓதவில்லையா, படிக்கவில்லையா என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த மனிதரிடத்திலே சொல்லும் சமயத்தில், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய அடிமைகள் அனைத்தையும் நான் விடுதலை செய்து விடுகின்றேன், அவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டவர்கள் என்பதற்கு நீங்களே சாட்சி என்று அத்துணை அடிமைகளையும் அதே நேரத்திலே விடுதலை செய்துவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு புறப்பட்டார் அந்த சஹாபி. சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்படியானால் அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமைகிற பொழுதெல்லாம் இந்த மாதிரி பேணுதல் என்கிற ஒரு நற்குணத்தை நாம் கடைபிடிப்போமேயானால் நிச்சயமாக தவறிலிருந்து நாம் ஒதுங்கி வாழலாம். அப்படிப்பட்ட கால சூழ்நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த இரண்டாவது உரையையும் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.